ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி முள்ளங்கி தொகையல் பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். முள்ளங்கியை தோல் சீவிட்டு நான் சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா, தனியா, கொஞ்சமாக புளி, தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, இதெல்லாம் தேவைப்படும். ஒரு வாணலில் இந்த க பருப்பு, மிளகா, தனியா, புளி இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க, கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். முள்ளங்கியை தனியாக ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு வதக்கிக்கோங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. முள்ளங்கியை தனியாக எடுத்து ஆற விட்டுருங்க. இந்த பருப்பு வகையெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் எடுத்து பவுடராக பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் முள்ளங்கியை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு இந்த முள்ளங்கி அரைச்சதை அதில் போட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பருப்பு பொடியை சேர்த்து முள்ளங்கியோட நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தொகையல் வந்து சாதத்துக்கும் தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.